Thaiveedu ஜனவரி மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நெடுந்தீவு குதிரைகள். எழுத்துருவாக்கம் அ. ரொனிராஜன், குரல் வடிவம் கு. பிரபு. யாழ் மாவட்டத்தில் சுற்றுலாத்துறை சார்ந்து மிகுந்த கவனத்தை இப்போது பெற்று வருவது நெடுந்தீவு. புராதன தொல்லியல் சின்னங்கள் உட்பட பொருள்சார் பண்பாட்டின் தொகுக்கப்படாத அறிவும் இங்கு விரவி காணப்படுகின்றது. இலங்கையில் எங்குமில்லாத வகையில் இம்மண்ணுக்கு அழகையும் கவனக்குவிவையும் வழங்கும் உயிரியல் அடையாளமாக குதிரைகள் காணப்படுகின்றன. இவை பற்றிய வரலாற்று தேடலாக இக்கட்டுரை அமைகின்றது. இலங்கையின் பெருங்கற் பண்பாட்டு காலத்தில் குதிரையின் வணிகம் இடம்பெற்றதை அறிய முடிகின்றது. இரண்டாயிரத்தி பதினொன்றிலே கந்தரோடையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்று தொல்பொருளியல் துறையினர் மேற்கொண்ட ஆய்வில் குதிரையின் எலும்புகள் கிடைத்துள்ளன. அதேபோன்று தீவகத்தின் சாட்டி எனும் இடத்திலே பெருங்கற் பண்பாட்டு காலத்து ஈமக்கிடங்கினை அகழ்வாய்வு செய்தபோது குதிரையின் எலும்பினை கண்டெடுத்தனர். பொ ஆ மு இரண்டாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் குதிரை வணிகனின் புத்திரர்களான சேன குத்திக என்னும் இரு தமிழர்கள் அனுராதபுரத்தில் ஆட்சியை கைப்பற்றினார்கள் என்பது மகாவம்ச கதையாகும். ஆனால் நெடுந்தீவை பொறுத்தவரையில் இங்குள்ள குதிரைகளுக்கும் காலனித்துவ ஆட்சிக்குமிடையே நெருங்கிய தொடர்புள்ளது. குதிரை வணிகத்தில் முக்கியமாக போர்த்துகேயர் ஈடுபட்டனர். இவர்களுக்கு போட்டியாக அரேபியரும் அதிலே பங்கெடுத்தனர். ஆயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஏழு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு வரை யாழ்ப்பாண குடாநாடு உட்பட இலங்கையின் கரையோர பகுதிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த போர்த்துகேயரால் ஒன்று முதல் இரண்டரை வயதுள்ள குதிரை குட்டிகள் வளர்க்கப்பட்டதாக ஆதாரங்கள் உள்ளன. குதிரைகளுக்கு தேவையான சீதோசன நிலை இந்தியாவிலும் இலங்கையிலும் காணப்பட்ட நிலையில் இலங்கையில் குதிரைகளை வளர்க்க போர்த்துகேயர் தெரிவு செய்த இடமே நெடுந்தீவு. இது ஒரு தீவு என்பதால் குதிரைகளை கட்டுப்பாடுடன் வளர்க்க நெடுந்தீவு பொருத்தமாக அமைந்தது. இங்கு இவை வணிக நோக்கங்களுக்காகவே வளர்க்கப்பட்டன. இவர்களுக்கு பின் நெடுந்தீவு ஒல்லாந்தரின் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஆறு வரையான முக்கிய நிர்வாக மையமாக இருந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து வரை வடபகுதியில் ஒல்லாந்த அரசாங்க அதிகாரியாக இருந்த ரிஜிக் லாஸ்வேன் இத்தீவில் தங்கியிருந்தபோது ஒரு தொகுதி குதிரைகளை கப்பலிலே கொண்டு வந்து இங்கு இறக்கினர். இவையும் வணிக நோக்குடனேயே கொண்டு வரப்பட்டன. ஒல்லாந்தருக்கு பின் நெடுந்தீவை கைப்பற்றிய பிரித்தானியர் குதிரைகளை பராமரிப்பதற்காக ஒண்டர், கூப்மன் போன்ற பதவிகளில் ஆட்களை நியமித்தனர். போ ஆ மு ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி எட்டிலே குதிரை வண்டிக்கான பொறுப்பு வருமான அதிகாரியான பார்புட் என்பவரிடம் வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் குதிரை வளர்ப்புக்காக பொறுப்பு சங்கோனி என்பவரிடமும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறில் அதேட்டன் என்பவரிடமும் வழங்கப்பட்டது.
ஆங்கிலேய லெப்டினன்ட் நோலன் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது வரை ஆறு ஆண்டுகள் நெடுந்தீவை நிர்வகித்தார். அக்காலத்தில் போர்த்துகேய ஒல்லாந்தரால் அறிமுகமான குதிரைகளை மேற்பார்வை செய்யும் பொறுப்பிலே அவர் இருந்தார். அவர் நெடுந்தீவு மத்தி, மேற்கு, கிழக்கு பகுதிகளில் மூன்று பெரிய குதிரை லயங்களை கட்டினார். மேற்கு பகுதியிலே அமைந்த தொழுவம் அடக்கப்படாத குதிரைகளுக்காக அமைக்கப்பட்டது. மத்தியிலே அமைந்த தொழுவம் பயிற்சி பெற்ற குதிரைகளுக்காகவும், கிழக்கிலே அமைந்த தொழுவம் குதிரைகளுக்கு பயிற்சி கொடுப்பதற்காகவும் அமைக்கப்பட்டது. நோலன் இனப்பெருக்க நிகழ்ச்சி திட்டத்திற்காக குதிரைகளை இறக்குமதி செய்ய வேண்டியிருந்தது. இவர் நெடுந்தீவிலே இருந்த காலத்தில் குதிரைகளுக்கு ஏற்பட்ட உணவு பற்றாக்குறை காரணமாக அவற்றின் ஒரு தொகுதியை இரணதீவுக்கு கொண்டு சென்று குதிரை லயம், கிணறு என்பனவற்றை உருவாக்கி பராமரித்து அவற்றை ஆங்கிலேயரின் இராணுவ தேவைக்கு பயன்படுத்தியதாக ஆங்கிலேய குறிப்புகள் கூறுகின்றன. எனவே இரணதீவு ஆங்கிலேயர்களால் குதிரை சமவெளி என அழைக்கப்பட்டது. அவருடைய காலப்பகுதிக்கு பின் புதிய குதிரைகள் எவையும் கொண்டுவரப்படவில்லை. அவர் தீவை விட்டு வெளியேறிய பின் லயத்திலே இருந்த குதிரைகள் அவர்களின் வழிவந்தவர்களாலே தொடர்ந்து பராமரிக்கப்பட்டன. ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் இச்செயற்பாடு கைவிடப்பட்டு இடைநிறுத்தப்பட்டது. இதன்பின் ஆங்கிலேயரால் வணிக இனப்பெருக்க நிகழ்ச்சி திட்டம் எவையும் தொடர்ந்து மேற்கொள்ளப்படவில்லை. நோலன் அவர்களுக்கு பின் பராமரிப்பற்ற நிலையிலே காணப்பட்ட இக்குதிரைகள் வெளியேறி காடுகளில் சுற்றித் திரிந்தன. சிங்கள மொழி எழுத்துக்கள் இவற்றை காட்டு குதிரைகள் என அடையாளப்படுத்துகின்றன. ஆனால் ஆங்கிலேயர் தமது ஆட்சியின் இறுதிக்கால பகுதியில் குதிரைகளை ஏலம் விட்டதாகவும் இதை நெடுந்தீவைச் சேர்ந்த நாகலிங்கம், சுவாமிநாதர், சதாசிவம் கந்தையா, முடியப்பு வேலுப்பிள்ளை கந்தையா ஆகியோர் அவற்றை ஏலமெடுத்து உரிமை கொண்டதன் பின்னணியிலே குதிரைகளுக்கு குறிவைக்கும் மரபு உருவானது என்பது தொடர்பான வாய்மொழி மரபின் ஆதார நிலைப்பட்ட தகவல்களை தேடி கண்டறிய வேண்டும். நெடுந்தீவு மேற்கு சாராப்பட்டியிலே அமைந்துள்ள இடிபாடுகளானவை நோலன் உருவாக்கிய குதிரை லயத்தின் இடிபாடுகள் என கொள்ளலாம். ஏனைய இரண்டு குதிரை லயன்களும் இருந்தமைக்கான சுவடுகள் எதுவும் இல்லை. இந்த இடத்தின் இடிபாடுகளை வைத்து நோக்கும்போது சுமார் நூற்றி எண்பது மீட்டர் நீளமும் பத்து மீட்டர் அகலமும் கொண்டதாக தொழுவமாக இது இருந்திருக்கலாம். சுமார் ஆறு மீட்டர் உயரம் கொண்ட சுவர் மற்றும் பல உடைந்த தூண்கள் இன்னும் உள்ளன. தூணின் அகலம் மூன்று சதுர அடியாகும். இக்குதிரைகளை போனிஸ் என குறிப்பிடுகின்ற வழக்காரும் உண்டு. ஈழத்து எழுத்தாளர் செங்கையாழியன் நெடுந்தீவை புகைப்புலமாக கொண்டு எழுதிய வாடைக்காற்று எனும் நாவலில் இவற்றை போனி குதிரைகள் என்று குறிப்பிடுகின்றார். அவருடைய நண்பர் க. பரமேஸ்வரன், பதிவாளர் யாழ் பல்கலைக்கழகம், தனது பட்டப்படிப்பு சார்ந்த ஆய்வு ஒன்றுக்காக நெடுந்தீவு சென்றபோது அவருடன் கூடச் சென்று அங்கு ஒரு வாரம் தங்கியிருந்த செங்கையாழியன் இத்தீவின் சில மரபுகளையும் சொல் வழக்காறுகளையும் கொண்டு போதிய ஆராய்வு இன்றி எழுதியதே வாடைக்காற்று எனும் இந்நாவலாகும். ஆனால் போனி குதிரைகளுக்கும் சாதாரண குதிரைகளுக்கும் இடையிலே அடிப்படையில் சில வேறுபாடுகள் உள்ளன. இவை இரண்டும் ஒரே குடும்பத்தை சார்ந்தவை. போனி வாழ்க்கை முழுவதும் சிறிதாகவே இருக்கும். ஆனால் சாதாரண குதிரைகளை விட விரைவாக முதிர்ச்சியடையும். குதிரைகளின் வளர்ச்சி போக்கு மெதுவாக நடைபெறும். போனி சவாரி செய்ய பொருத்தமானவை அல்ல. இவை நான்கடியை விட குறைவான உயரம் கொண்டவை. ஆனால் நெடுந்தீவு குதிரைகள் இவற்றுக்கு நேர்மாறான தன்மை கொண்டவை. இவை போனிஸை விட உயர்வானவை. சராசரி குதிரைகளை விட உயரம் குறைந்தவை. இவற்றின் மூதாதையர் அரபு குதிரைகள். ஆனால் போதிய உணவு, நீரின்மை காரணமாக இவற்றின் தோற்றம் தலைமுறைக்கு தலைமுறை குறுகி வருகின்றது. நெடுந்தீவில் படிப்படியாக மழை வீழ்ச்சி குறைந்து வருதல், வெப்பம் அதிகரித்தல், உணவு, நீர் பற்றாக்குறை போன்ற காரணிகள் குதிரைகளை அதிகம் பாதித்துள்ளன. இந்நிலையினை கருத்தில் கொண்டு வன ஜீவராசிகள் திணைக்களம் யால வில்பத்து போன்ற சரணாலயங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதைப் போன்று இங்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நெடுந்தீவு பிரதேச செயலகத்தின் ஊடாக கோடை காலத்தில் இக்குதிரைகளுக்கு நீர் வழங்கும் செயற்பாடு இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டுக்கான நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒதுக்கப்பட்டமையின் காரணமாக நீர் விநியோகத்தில் நிலவிய சீரற்ற நிலைமையை கருத்தில் கொண்டு கிராம மக்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோரின் நிதி உதவியுடன் குதிரைகளுக்கு நீர் வழங்கும் தனியார் செயற்பாடும் கிரமமாக மேற்கொள்ளப்பட்டு வந்தது. எனினும் இந்த ஆண்டு குதிரைகளுக்கு நீர் வழங்கும் செயற்பாட்டில் நெடுந்தீவு பிரதேச செயலகம் நடந்து கொண்ட முறை வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒன்றாகும். இக்குதிரைகள் அரச உடைமைகள் என்ற தோற்றப்பாடு உள்ளபோதும் அரசாங்கத்தால் முறையான சுற்றறிக்கை எவையும் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆங்கிலேய ஆட்சியாளர்களால் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரத்துடன் தனியாருக்கு சொந்தமான குதிரைகளும் இங்கு உள்ளன. ஆனால் இதுவரை அந்த பத்திரங்கள் புதுப்பிக்கப்பட்டதாகவோ அல்லது அவை வெளிப்படுத்தப்படவோ இல்லை. இங்குள்ள குதிரைகளில் தொண்ணூறு வீதமான குதிரைகள் குறியுடனே காணப்படுகின்றன. தற்போது சிறிய குதிரை குட்டிகளை கள்ளிப்பால் கொண்டு குறிவைக்கும் செயற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதனால் பல குதிரை குட்டிகள் இறந்தும் உள்ளன. எனவே எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு முறையற்ற செயலில் ஈடுபடும் நபர்களை மிருகவதை சட்டத்தின் மூலம் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்க முடியுமா என்பது தொடர்பாகவும் உள்ளூர் மக்கள் தற்போது ஆராய்ந்து வருகின்றனர். எதிர்வரும் காலங்களில் வன ஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் புலம்பெயர் உறவுகளுடன் இணைந்து நிரந்தரமான பாதுகாப்பான நீர், உணவு என்பனவற்றை பெற்றுக் கொடுப்பதும் தொடர்பான தீவக மக்கள் உரையாட உள்ளனர். எனவே தீவகத்தின் உயிரியல் அடையாளமாக விளங்கும் இந்த குதிரை இனத்தை தற்போது வறட்சியிலிருந்து பாதுகாக்க உதவிய நல்லுள்ளங்கள் இன்னும் நிலைபேறான வேலை திட்டங்களை முன்னெடுக்க தமது ஒத்துழைப்பை வழங்குவார்கள் என தீவக மக்கள் எதிர்பார்க்கின்றனர். நன்றி.